ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரமான எபிசோடு தான். பட் ஆனால் அன்சீனில் நிறைய விஷயங்கள் நடந்தது. விஜய் வர்மா கையும் களவுமாக வந்து மாட்டிக்கிட்டான். இன்னைக்கு எபிசோட்லேயே டேக் லெஃப்ட், லெஃப்டில் டூலேருந்து ஒரு கார்டு எடு அப்படின்ற மாதிரி க்ளீனாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து பண்ணிட்டான் விஜய் வர்மா. ஸோ அவ்வளோ பெரிய கேவலமான ஒரு சிந்தனை உடையவனா இவன் அப்படிங்கிறத அடுத்து இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு காணொலியில் இவன் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே ஹைலைட்டே. அதாவது நீங்கள் வந்து உருட்டலாம், நிறைய பேர் வந்து அவன் அப்படி சொல்லவே இல்லை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தினாலும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஸ்பெசிஃபிக்கான போர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வெளி வந்திருக்கு. ஸோ அவன் இந்த வாரம் கண்டிப்பாக வந்து வெளியேற்றப்பட வேண்டும். இது வந்து நிஜமாவே அன்ஃபேருங்க. அன்ஃபேர் அன்ஃபேர்னு சொல்லலாம், பட் உண்மையிலேயே அன்ஃபேர் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமல் சார் தோல் உரித்து காட்டுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது ஒரு வட்டம் வந்து விக்ரம் வந்து ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அவருக்கு புடுங்கி விக்ரமுக்கு வந்து கொடுத்தாங்க, சரியா? அந்த மாதிரி வந்து இந்த மூணு பாயிண்ட்டை பிடுங்கி வேறு யாருக்காவது கொடுத்து டிக்கெட் டு ஃபினாலே வின்னரை வந்து மாற்றுவாரா கமல் சார் அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் இது கேவலமான சீட்டிங், சரியா? அப்படியே கையை வச்சு அவன் சொல்லிட்டான். அதை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அது சும்மா தான் சொல்லியிருக்கான், அவன் கார்டு வந்து ஷே இது பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு. எல்லா கார்டில் வர்றவங்களும் தெரியும் அழகாக எந்த கார்டு உங்களுக்கு வரணுமோ அதை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? அது ஒரு பாயிண்ட்டே கிடையாது. இன்னொன்று, அவனே உண்மையை ஒத்துக்கொண்டது தான் இதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டு. நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. இன்றைக்கி நிக்சன் கூட அவன் பேசிகிட்டு இருக்கோம், இது எபிசோடில் வரலங்க. நிக்சன் கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது. நிக்சன் சொல்கிறான், இப்பா என்ன நான் பார்த்து போய் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி நிழலில் தெரியுதுன்றாங்க, ஆ நான் பார்க்குறேன்றாங்க, குனிஞ்சு குனிஞ்சு நான் எதுவுமே பண்ணல அந்த மாதிரிலாம் அப்படின்னு சொன்னா விஜயவர்மா சொல்கிறான், டேய் நான் உனக்கு சொல்லலைன்னா நீ வின் பண்ணியிருக்கவே மாட்டேன். அவன் ரியாக்ஷன் பாருங்கள், நான் மட்டும் சொல்லலைன்னா நான் பண்ண மூணு நாளாக தான் நீ வின் பண்ண அப்படின்றான். அப்போ உண்மையிலேயே நீ பண்ணியிருக்க ஏதோ, அப்போ நீ ஏன்டா நேர்மையை பற்றி பேசுகிற, என் வென்று ஆ இதெல்லாம் மணியை முட்டாளுன்ற நீ நீயே ஒரு கூமுட்டை, ஆ நீயே ஒரு ஃப்ராடுக்கார பையன், நீயே ஒரு எலைட்டு புத்தியை காமிச்சிட்டு இருக்க பற்றிய நீ எவ்வளோ எச்சத்தனமாக இருக்குங்க இது. ஒருத்தவங்க இவ்வளோ பெரிய ஷோவில் வந்து ஓப்பனாக சொல்லிகிட்டு இருக்க, நான் நினைக்கிற மூளை தான் நீ பண்ண அப்படின்ட்டு. ஆ வளர்ந்த சேவல் என்னடா ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இவன் வந்து எதுக்கு வந்திருக்கான் அப்படிங்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? கரெக்டாக மாயா குரூப்புக்கு சொம்பு தூக்கிட்டு நிக்சனுக்கு டிடிஎஃப் எழுதுகிறதுக்கு பிக் பாஸே உடந்தைன்ற நான். பிக் பாஸே உடந்தை, அப்புறம் எப்படி வந்து கமல் சார் வந்து கேட்பாரு? யோசிச்சு பாருங்க. ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமே. டே இவ்வளோ பச்சையாக ஒத்துக்கிறான், நீங்கள் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் கிடையாது, ஆல் is fair அப்படின்றாங்க. டே எங்கடா ஃபேராக விளாண்டிங்க அப்படின்னா, அதாவது இந்த பூர்ணிமா மாதிரி தான். ஆ அவ பொறுத்த வரைக்கும் கிடையாது, நான் வளர்த்தா தான் ஆடினேன், கிடையாது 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 because அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேவலமாக ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரியே இவனும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான எச்ச பயலாக இருப்பான் போல. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அதை அப்படியே சொல்கிறான். உடனே அப்போ நிக்சன் சொல்கிறான், ஆமாம் ஆமாம் புரியுதுண்ணே, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லைண்ணே அப்படின்றேன். அப்போ இதை ரெஃப்ரியாக போட்டதுக்கு காரணமே எனக்கு இப்படி தான் தெரியுது. இப்போது அர்ச்சனா வந்து சொல்லிச்சிங்க அந்த பொண்ணு பாவம், அர்ச்சனா வந்து லைன் பாலிஸ்லேருந்து தெரியுது அப்படின்னா பிவி டீம் போட்டு அமிச்சாங்களாம் உள்ள. அது உண்மைதான். பட் இருந்தாலும் சொல்கிறேன், அப்போ இவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப ban the Bigg Boss show or don't involve people. எதுக்கு பீப்புள் இன்வால்வ் பண்ணுறீங்க? நீங்களே வந்து விளையாண்டுக்கோங்க. சர்வைவர் ஒரு கேம் ஷோ இருந்துச்சு, அவங்களே ஓட்டு போட்டுப்பாங்க, அவங்களே வந்து தூக்கிப்பாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கோ. எதுக்குடா நீங்கள் பிக் பாஸில் வந்து சர்வைவர் கேம் விளையாண்டுருக்கீங்க? மக்களை கனெக்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகள் பண்ணீங்க அப்படின்னா அப்போ நீங்களே காட்டி கொடுப்பீங்க, நீங்களே கூட்டி கொடுப்பீங்க. இதை கண்டென்ட் ஆகணும்னா நீங்கள் வாரத்தில் வந்து விஜயவர்மாவை தூக்கிட்டு அப்படியே டிக்கெட் ஃபில் எடுத்து வேற அவனுக்காவது கொடுத்து கூட பண்ணுவீங்க, மாஸ் பண்ணுவீங்க கண்டென்ட்டுக்காக. நீங்கள் உங்கள் இஷ்டம் தான். மக்கள் நாங்களாம் வந்து இழிச்சவாய் கிடையாது. இப்போ லைவ் இருக்கனால அப்படியே புட்டு புட்டுன்னு மாட்டிக்கிறாங்க இவங்க. முந்தி லைவ் இருக்காது, எது உருட்டுனாலும் நாங்கள் நம்பிடுவோம் பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும். இப்போ லைவ் இருக்கா, கொஞ்சம் ரிலே, அப்புறம் வந்து லைவ் ரிலே அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்துடுது. ஸோ எதுவுமே பண்ண முடியல, எதுவும் மறைக்கவும் முடியல, எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால பண்ண முடியல, மொக்க வாங்கிட்டு கிடக்கானுங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி இதுதான் பெரிய ஹைலைட்டுங்க, அதை டிஸ்கஸ் பண்ணணும் தான் இந்த வீடியோ. சரியா? அடுத்து வந்து இன்றைக்கி எக்ஸ்போஸ் பண்ணிட்டான் விஷ்ணு எபிசோடில் மாயா பூர்ணிமா எப்படி ஆடுவாங்க. பூர்ணிமா அப்படியே அம்மாஞ்சி மாதிரியே உட்காந்துட்டு இருக்கும், என்ன துரத்தி விடுறதுக்கு எல்லா வேலையும் அவள் பார்ப்பா. மாயா ரொம்ப கேடு கட்டவ அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டா ரவீனா கிட்டேயும் மணிக்கிட்டையும். சரியா? அப்புறம் பூர்ணிமா வந்து ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி நைட்டு வந்து ஒட்டு கேட்குறா. அப்படியே என்ன கேவலம் பார்த்தீங்களா? இது திருந்தாதுங்க எப்பயுமே. ம் அப்புறம் டீம் டீம்னு இவங்க தான் சொல்லுவாங்க, ஆனால் அவங்க தான் டீமாக விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் காலங்காத்தால அந்த அம்மா இருக்காங்க பாருங்க, ஒரு அம்மா ஏஞ்சி கேமரா முன்னாடி ஐயோ இந்த டாஸ்க் கொடுத்துட்டாங்களே என்ன பண்ணுறது, நான் ஒழுங்காக விளையாடுற மாதிரி மக்கள் தான் என்ன இது பண்ணணும் அது பண்ணணும், காலையிலே புலம்பல். இதை கரெக்டாக பிடிச்சிட்டாங்க விசித்ராவும் விசித்ரா பற்றி தினேஷும் விஷ்ணுவும். ஏய் அப்போ ஆரம்பிச்சிருச்சுப்பா கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி. சரியா? அடுத்து மார்னிங் ஆக்டிவிட்டியில் சொல்கிறாங்க விசித்ரா, தினேஷோடைய முயலை நான் எடுக்கணும்னு கோட்டை கட்டு அதை வந்து அமுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதுதான் டிஸ்பேண்டில் ஆகாமல் இருக்கணும், கலைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் கலை கலைக்கல, அதே மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வச்சு சொல்கிறாங்க. ஐயோ. அப்புறம் விஷ்ணு மைண்ட் கேமாக விளாண்டேன், லக்கு ஃபேவர் பண்ணிச்சுன்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டான். மணி சொல்லிட்டான், டான்ஸ் மராத்தானில் காசு கொடுத்ததை வச்சு இந்த டான்ஸ்லாம் பண்ணாதீங்க, இது வந்து வேறு கான்செப்ட், சும்மா வந்து உருட்டாதீங்க அப்படின்னு. அப்புறம் வந்துட்டா உருட்டு பூர்ணிமா, உருட்டு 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 பூர்ணிமா உருட்டவா ஏங்கா அப்படின்ட்டு. ஆ அதாவது அவங்களுக்கு எதுவுமே கிடையாதான், அவங்க பண்ணதெல்லாம் ஃபேரா. அந்த மிதிக்கிறது ரவீனா கிட்ட அதை மிதிச்சது சொன்ன உடனே ஐயோ மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிச்சு பூர்ணிமா. இப்போ என்ன சொல்லுது, மிதிக்கிறது எனக்கு தெரியாமல் அது இருந்துச்சு, நான் அதை பண்ண மாட்டேன், கிடையாது கிடையாது. அதே மாதிரி மணி ரவீனா மேலே எடுத்தது மணி மேலே ஏன் எடுக்க முடியாது என்னால், அது எனக்கு நோக்கம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையாவது புலம்பிட்டு இருக்கா. இவ வேற செ செத்த இந்த எரிஞ்சிட்டு இருக்க பணத்துலேருந்து திடீர்னு ஒன்று எரிஞ்சு வந்தால் எப்படி இருக்குமா அந்த மாதிரியே மூஞ்சி வச்சுக்கிட்டு இது பேசுகிற பேச்சை பாருங்க எப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொன்று ஒரு உருட்டு உருட்டுச்சு பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறாங்கன்னு சொன்னால் நான் வந்து பார்த்தாகணும். டிடெக்டிவ் வந்து அம்மா அப்படியே பூர்ணிமா ஆ டிடெக்டிவ். அப்புறம் மாயா, நான் வந்து கோட்டு வீக்கான கோட்டையை தான் வந்து நான் டிஸ்மேண்டில் பண்ணிகிட்டு இருந்தேன். மற்றபடி நான் இல்லை. இங்கே எல்லாருமே யாருன்னு ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். ஆமாம் பார்த்துட்டு தான் இருக்கும். அது மாதிரி விஜயவர்மா வந்தான் பாருங்க, மணி முட்டாளாம், இவன் ஒரு கூமுட்டை, இவன் ஒரு ஒன்றுங்க ஒன்றும் என்ன சொல்கிறது ஒன்றும் தெரியாத லூசு பையன் இவன் வந்து பேசுகிறான், மணி வந்து கூமுட்டையான். அவன் வந்து எப்படி சொல்கிறான், மாயாவுடைய இதை அடிக்காமல் விஷ்ணுவோடைய இதை கலைச்சி விட்ருக்கணுமா. டேய் லூசு பயலே, அவங்க தான் தீயா இருக்காங்களேடா, விஷ்ணு இதை கலைச்சி விட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்கிறியா நீ? நீ யாரா அவன் கோமாளி பயலா இருக்கான். ஆ விஜய் வர்மா ஆளும் மூஞ்சும் சேவல் மண்டையை தூக்கிட்டு இருக்க மாதிரி இப்படி நிற்பான். இவன் எதுக்குடா உள்ள கூப்பிட்டீங்க, சை வைல்டு கார்டுக்கு இருக்க மரியாதையே போச்சு இந்த லூசுங்களால் வர வர அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் பூர்ண வெளியே வந்து நீ எற நீ மாட்டிக்கிட்ட ஆ ஊங்கிறா போமா அப்படின்ற மாதிரி விஷ்ணு கலாய்க்கிறான். ஐயோ இவங்க தான் வேத வாக்கு வேத வாக்கும்பாங்க அப்படின்ட்டு. அப்புறம் விஷ்ணு மணி பேசிக்கிறாங்க, டேய் சப்போர்ட் தான்டா அப்படின்றாங்க. அப்புறம் வந்து விச்சு தினேஷ் இது ஒரு இது போயிட்டுருக்கு. விசித்ரா எப்போ முடியும் அப்படின்றாங்க. ஆ உங்களை கை தூக்குவாங்கல்ல கமல் சார், அப்போ முடியும், பேசாமல் இருங்கம்மா அப்படின்றாங்க. உன்னை முட்டாள் இறைன்னு சொல்கிறத சிரிக்கிறாங்களாம் பூர்ணிமா மாயம். சொல்லிட்டான்ல மணியை இவ்வளோ ஹாப்பி அப்படின்ட்டு. அப்புறம் விச்சு புலம்பல், வெங்காயம் வெட்டுறது கூப்பிட்றாங்க, அதை வெட்டுறது கூப்பிட்றாங்கன்ட்டு. அங்கே ரவீனா போட்டு புட்டு புட்டு உடைக்கிறா. ஏங்க சும்மா சொல்கிறாங்க, வெறும் சமைச்சு மட்டும் போனால் போதுமா, பாத்திரம் கழுவுறதுல மூணு நாளாக பாத்திரம் கழுவுறதுன்னு சொல்லிட்டு விசித்ராவுடைய ஒரு லேசினஸை வந்து போக்கி எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அடுத்து விஷ்ணுமணி தினேஷ் ரவீனா புள்ளி கேங்கை பற்றி, இவங்க வெளியே போனால் யாரையும் மதிக்க மாட்டாங்க, இவங்க ஒரு கேம் ஆடிட்டு ஆ அவனுங்க எதுவும் இது பண்ண மாட்டானுங்கன்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிட்டான். அது தானே அது தேவையற்றது அப்படிங்கிறது தான். அடுத்து டிக்கெட்டு ஃபினாலே கடைசி வரைக்கும் நியாயமாக விளையாண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினேஷ் மட்டும்தாங்க. எல்லா சைட்லையுமே ஃபேவர் பண்ணாமல் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து. ஆனால் அந்த பூர்ணிமா நிக்சன் எல்லாம் இவங்களுக்கு ஒரு ஃபேவரேட்டு தான் இந்த குரூப் புள்ளி கேங்குக்கு. விசித்ரா ஓப்பனாக ஒத்துக்குது, நான் வந்து புள்ளி கேம் தான் விளாண்டேன் அப்படின்ட்டு. பூர்ணிமா வந்து ஐயோ அது ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குது பாருங்க, ஃபார்வேர்டு கிடையாது இந்த கேமில், ஸ்வாப்பு தான் கேமு. ஐயம்மா, ஆனால் ஜெயிச்சா இதுக்கு மூஞ்சிகள்லாம் சிரிக்கும், தோத்துட்டா கேவலம். அப்புறம் ரவீனா நிக்சனை கலாய்க்குது, வைத்தறிச்சல்றா அவனுக்கு என்ன அவுட் ஆகிட்டல அப்படின்ட்டு. ஏன்னா மொதல் அவுட் ஆகிட்டான் நிக்சன். சரியா? ஸோ இதுதான் கைஸ் எபிசோடில் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.